துரோணரே
எவ்வளவு சொன்னாலும் இவன் சாக மாட்டேங்கிறான்.
ஆமா,
கோட்டைக்குள்ளே குத்துபலியாக இருக்கிறது. நாம் ஒன்றாக சேரலாம் என்று பார்த்தால்
இந்த கர்ணனாக மட்டும் நமக்கே சதி செய்ய பார்க்கிறான்.
ஆமா சரி, இருந்தாலும் அடித்தாலும் உதைத்தாலும் வெட்டினாலும் சாகவே மாட்டேன் என்கிறானே, என்ன செய்யலாம்?
ஆனா ஒரே ஒரு விஷயம் அல்லவா, அவன் சாவதாக இருந்தால் இதோ நீ நினைத்தால் தான் முடியும்.
நானா எப்படி?
ஆமா, இதோ அந்த பீமனை கொள்வதற்காக சிவபெருமானிடத்திலே கொன்ற மாலை வாங்கினாய் அல்லவா, அந்த மாலை இவன் கழுத்தில் போட்டால்
ஆமா. ஐயோ அப்பா,
நீ ஏனப்பா அங்கே போய் நிற்கிறாய்?
வசனம் பேசிக்கொண்டு அவனிடத்துல சென்று விட்டேன் நான்.
நீ பேசாதே, நேர காலையே ஓடிச்சிருப்பான்.
டேய்,
கால்களை பிடித்து கரகரா என்று சொல்லிட்டு அடித்தால் நெல்மணியானது எப்படி சிதறமோ அதை விட சிதறி போய்விடும்.
அடே அபிமன்னா, நான் பெரிய மாபெரும் மலை, என்னை தொட்டால் நீ பஸ்பமாய் விடுவாய்.
அந்த பெரிய மலையாக இருந்தாலும் சிறிய உழு போது உன்னை உடச்செறிவதற்கு
ஏய், வெட்டி பேச்சுகளை கொட்டி அளிக்க வேண்டாம். மரியாதையாக இடம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது. என்னுடைய உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரைக்கும் என் தந்தையார் தருவரைக்கு ஒரு நாள் ஒரு வழி விட மாட்டேன்.
ஏய், துல்லிய மாடு பொதி சுமக்குமா? எது கெட்டு போவாருக்கு மதி கெட்டு போவான். அது மேல உன்னுடைய மதி கெட்டு போய்விட்டது. மரியாதையாக வழிவிடு.
வழி விட வேண்டுமா? வழி விட வேண்டுமா? இதோ இப்பொழுது
முட்டாள் துரியோதனா, அவன் தான் அப்படியே சிங்கத்தை போல சீறி கொண்டிருக்கிறான்.
உன்னுடைய வசனத்தில் மெய்மறந்து விட்டேன், அவன் பிடித்து விட்டான்.
வாய் மூடுறவன் வேலையில குழாய் முட்டு பாரு. அதனாலே ஆகவே ஆகாது.
அதனாலே
என்ன செய்யலாம் சொல்லு துரியோதனா?
கொன்ற மாலை போடப்பா, கொன்ற மாலை போடு.
என்ன இந்த கொன்ற மாலையை போட்டு இவனை கொல்ல வேண்டுமா?
யாரை கொள்வதற்காக வாங்கினாய்?
இதாவது ஒரு சமயத்திலே இவனுடைய துரியோதனுடைய வார்த்தை கேட்டு பாஞ்சாலியை சிறையெடுக்கலாம் என்று சொல்லி பாண்டவர்கள் இருக்கக்கூடிய அஞ்சாவது சைந்தவனத்துக்கு போனேன்.
யாரு?
போனாய் நேரத்திலே
அங்க போகின்ற நேரத்திலே பாஞ்சாலியை சிறையெடுத்து வரும்போது விஷயம் அறிந்த மதிகர் பீமச்சேரனும் என்னை அடித்து ஒத்து சித்திரவதை செய்து
ஆமா
செய்து
மொட்டை அடித்து மீசையை சரைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேலே ஏத்துனா என்ன,
எத்தனா?
ஆமா
அந்த அவமானத்திற்கு பழி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி பொன்னானப்பட்ட சிவபெருமான் நோக்கி கடுமையான தவம் இருந்து இதோ கொன்றை மாலை என்று சொல்லக்கூடிய கொன்றை மாலையை நான் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஆஹா,
இந்த மாலையை பீமனுடைய கழுத்திலே போட்டு அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லிதான் நான் வாங்கி இருக்கிறேன் தவிர இவன் மேல போட்டு கொல்லும் நான் வாங்கல, தர முடியாது.
இவன் பெயர் என்ன? இவன் பெயர் என்ன?
இவன் பேரு அபிமன்னன்.
அவனுடைய பெயர் என்ன?
பீமன்.
ஆபீமன். அங்கிருந்த ஆபீமன் தான் சொல்லுவேன்.
ஆமா.
அத மாதிரி அபிமன்னன் ஆபீமன்
ஓ,
உச்சரிப்பு ஒன்றாக இருக்கிறதா?
பீமனும் ஒன்றுதான், அபிமன்னன் ஒன்றுதான்.
அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு சந்திரகுலத்தில் ஒரு உசுறு போகுது.
எப்படியா ஒண்ணு.
ஆமா, உள்ள சத்தம் என்ன?
அப்ப செத்தா என்ன, புள்ள செத்தா என்ன, எவனா ஒருத்த செத்தா சரி.
சரி,
சத்தா சரி,
அதனால மாலையை போடலாமா?
போடு போடு போடு.
போடு போடு போடு.
அடே அபிமன்னா, செத்து போ.
என்ன ஐயா இது பஸ்மமாக போய்விட்டது?
சுவற்றில் எடுத்த பந்து போல் திரும்பி வந்து விட்டது.
அதே சைதமனே சண்டாள பாவி, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்பார்கள். இதோ ஆத்திரப்பட்டதினாலே அந்த சிவனிடத்திலே இந்த கொன்ற மாலை எப்பொழுது எப்படி வாங்கினாய்?
சிவனை தவமாய் தவம் இருந்து வாங்கினேன்.
அது என்ன சொல்லி யாருடைய கழுத்தில் போட்டாலும் உன் உயிர் போகும்.
என்ன சொன்னார்? இப்பொழுது ஞாபகம் வந்து விட்டது.
வருகிறதா
ஓ நமச்சிவாய என்று சொல்லி மந்திரத்தை சொன்ன கழுத்துல போட்டாதான் அவன் உயிர் போகும். பார்த்தாயாடா, சாகின்ற நேரத்திலே கூட சத்தியம் தவறாதவன் என்று சொல்லி நிரூபித்துட்டு சாகிறான்.
உண்மையை
தவளை தன்வாயால் கெடுன்னு சொல்லுவாங்க, அது போல அவனே அவன் சாவை தேடிவிட்டான்.
அப்படி அதுதானே, யானை தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுமா,
ஆமா,
போட்டு விட்டது.
அது மாலே போட்டுக் கொள்கிறான். சரி, இதோ நேரம் போடு போடு.
தாமதம் வேண்டாம்.
அடே சைந்தவ மன்னனே, இதோ உன்னுடைய கையில இருக்கக்கூடிய கொன்றவாளை போவதனாலே என்னுடைய உயிர் போகவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே நான் இறந்தவன்.
எப்படி
செத்த போனத்தான் நீ கொன்றாய்.
அப்படி
எப்படி என்றால் இந்த அபிமன்னனுக்கோ 3 பிறப்புகள்.
எப்படி
3 யுகத்திலே எப்படி இருந்தேன்?
எப்படி?
முதல் யுகத்திலே தென்னிலங்கை ஆண்டு வந்து 10 தலை 20 கரமெடுத்து ராவணனுக்கு இந்திரஜித்தாக நான் பிறந்தேன். அந்த இந்திரஜித்தாக பிறந்து ராவனுடைய வானத்திலே அப்பொழுது யுகம் முடிந்தது.
சரி.
இரண்டாவது ஆனால் குள்ள பிராமணராக பிறந்தேன். அந்த பிராமணராக பிறந்து அன்றாடு எனக்கு என்ன வேலை? 1000 மலரை பறிக்க வேண்டும். அந்த 1000 மலையை கொண்டு வந்து மாலை கொண்டு வந்து ஒரு பூமாலையாக செய்து அந்த சிவனுடைய கழுத்திலே போட்டு தினந்தோறும் பாதத்தை படுவது தினந்தோறும் வேலை. அப்படி இருக்க ஒரு நாள் என்ன நடந்தது?
என்ன?
தினந்தோறும் ஆடி குளித்து நீராடிய பிறகு நந்தவனத்தில் இருக்கக்கூடிய மலர் 999 மலர் கிடைத்தது.
ஆமா.
கடைசியாக 1000 மலருக்கு ஒரு மலராடு கிடைக்கவில்லை. நானும் அங்கெங்கு தேடி பார்த்தேன், ஆனால் மலராடு கிடைக்கவில்லை. அருகிலே ஒரு கொன்றை மரம், அதிலே ஒரு கொன்றை பூ, அது ஒரு மலர் தானே.
அவ்வளவுதானே.
அப்படி என்று அந்த மலரை பறித்து அந்த 99 சேர்த்து இதை 1000 பூவாக மாலையாக கட்டி அந்த சிவனுடைய கழுத்திலே போட்டு, அப்பொழுது சிவனுக்கு அகோரமான கோபம் வந்தது.
போட்டாய்.
அதோ அடே சண்டாளனே, இந்த கொன்னை மலர் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படாது. அப்பேறப்பட்ட மலர் இந்த மும்மூர்த்தி தேவர் முதல் கடவுள் என்று வாராமல் படிக்கு என்னுடைய கழுத்திலே போட்டு விட்டாயே.
ஆமா.
அடுத்த ஜன்மத்திலே அதாவது பாண்டவரிலே கொடுத்த பாண்டவரில் ஒருவராகி நடுவிருந்த வீரனாகி ஆனால் அழகமன்ன அர்ஜுனுக்கும் ஆனைகுந்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய சுபத்ராக்கு மகனாக நீ அபிமன்னாக பிறப்பாய். அந்த யுகத்திலே அந்த கொன்றை மலராக உன்னுடைய உயிர் போகட்டும் என்ற சாபத்தை பெற்றவன்
ஓஹோ, அன்று கொடுத்த சாபம் இன்று உனக்கு பலித்து விட்டது.
இன்று படைப்பது.
ஆஹா,
நீ ஒருவரும் இந்த 4 பேரும் என்னை கொல்லவே இல்லை.
எப்படியோ ஒன்று எங்க கையில செத்த என்ன, நீ எப்படியோ செத்த என்ன, நீ செத்தா சரி.
ஐயோ ஐயோ
விட்டால் பேசிக் கொண்டேதான் இருப்பான்.
வெட்டி.
துரியோதனா,
ஆபத்து
இதோ இடபுற தங்கை வலது தங்கை ஊதுகிறான் ஊதுகிறான், ஏதோ ஆபத்து.
வாருங்கள் வாருங்கள்.
பாண்டவருக்கு ஏதோ செய்தி சொல்கிறான்
ஆமா
ஆமா, இந்த சங்குநாதமா ஒன்னான படச மாயவருடைய சங்குநாதம் போல இருக்கிறது.
நயன பாசையிலே. ஆமா,
ஆமா.
அதனாலே அர்ஜுனன் பாண்டவர்கள் வந்து விடுவார்கள். வா, தப்பித்து கொள்வோம்.
வாடு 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 வாடு.
அர்ஜுனா,
மாயவா மாயவா, இதோ என்ன தினத்துல அபிமன்னனானவன் என்னுடைய அண்ணா தர்மருக்கு பாதுகாப்பாக காவலாக இருக்கிறான்.
அர்ஜுனா, ஆமா, சண்டை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ சங்கநாதமானது கேட்கிறது.
உண்மைதான், சங்குநாதமன் வந்து கொண்டே இருக்கிறது.
அதுதானே, ஏதாவது அபிமன்யு
அதனாலே என்னுடைய மகனுக்கு அபிமன்னனுக்கு ஏதாவது ஆபத்து இருந்திருக்கிறதா மாயவா?
ஆபத்து நேர்ந்திருக்குமா? அது மேல ஒரு துணி முடி. அபிமனுக்கு ஆபத்தா நேர்ந்திருக்க வாய்ப்பில்லை.
ஆமா,
இருந்தாலும் சங்குநாதம் ஒலிக்குது என்றால் ஏதோ அதாவது யானைக்கும் யானைக்கும் அடி சொருக்குன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான். எனக்கு ஒரு உண்மைதான் மாயவா.
அதை போல ஆபத்து நடந்திருந்தாலும் இருக்கும்.
இருக்கணும்.
அதனாலே நீ சென்று முதலாவதாக முன்னாடி நீ போய் பார்த்துக்கிட்டு.
ஓஹோ, பாடிக்குளத்துல சென்று அபிமனை பார்க்கணும்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அபிமன்யனை பார்த்துக்கிட்டு நான் வருகிறேன்.
நான் போய் பார்த்துக்கிறேன். ஆகட்டும் மாயவா, இப்பொழுது போய் பார்த்து வருகிறேன்.
ஐயோ ஐயோ, மகனே மகனே மகனே,
என்ன ஆச்சரியமா இருக்கிறது!
ஐயோ மகனே, நான் பெற்ற செல்வமே, எனக்காக இருந்தது ஒரே ஒரு மகன்.
ஆஹா,
என்னுடைய மகனாகப்பட்டவன் மாண்டு மடிந்து விட்டான். இதற்கு மேலே இந்த உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்? என்னுடைய மகனே இருந்து செத்து போயிட்டான்.
ஆமா
இதுக்கு மேல இந்த உலகத்தில் நான் இருக்க மாட்டேன்.
ஆமா,
இப்பொழுதே கையில் இருக்கக்கூடிய இந்த கத்தியினாலே என்னுடைய உயிரை இப்பொழுதே நான் மாய்த்துக் கொள்கிறேன். ஐயோ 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 பிராமணரே, ஐயோ ஐயா, விடுங்கள் ஐயா.
விடுங்கள் விடுங்கள் விடுங்கள், பொறுமை பொறுமை பொறுமை. ஆமா,
என்னுடைய மகன் இல்லாத உலகத்திலே நான் வாழவே மாட்டேன்.
ஓஹோ,
இனிமே நான் உயிரோடு இருப்பது நீதி அல்ல.
இது எல்லாம்
நான் உடனடியாக சாகணும். அந்த கத்தியை கொடுங்க.
ஐயா அநியாயமாகவே ஒரே மகன் செத்து போயிட்டான்னு சொல்லி நானும் சாவரம் சாவரம் சொல்றிய, இது நியாயமா?
ஆமா,
இது தர்மமா?
உனக்கு என்ன ஐயா, உனக்கு என்ன ஐயா தெரியும்? உனக்கு இதை போல ஒரு மகன் இருந்து அந்த மகன் செத்துட்டா அதனுடைய வழிவர்த்தம் உனக்கு தெரியும்.
ஓஹோ,
என்னுடைய மகன் செத்து விட்டான். நீ இப்ப உன் பையன் செத்துட்டா நீ இப்படி இருப்பியா?
சே சே கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஏன்?
இதோ என் மகன் செத்து போயின்னு சொல்லி நீயும் சாவறிய.
ஆ ஆமா.
அந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து விட்டால் நிச்சயமாக அந்த மாதிரி சூழ்நிலைமை எனக்கு வந்து விட்டால் அந்த தவறாத ஒரு காரியத்தை நான் செய்யவே செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
உண்மைதான், நிச்சயமாக.
நிஜமாக செய்ய மாட்டாய்? சத்தியம் பண்ணு பார்க்கலாம்.
சத்தியம் எதற்காக?
சத்தியம் செய்யப்பா, உண்மையாலே நான் நம்பணுமில்ல.
அப்படியா?
ஆமா.
இப்படிப்பட்ட ஒரு தவறாத ஒரு காரியத்தை இந்த அர்ஜுனன் நான் செய்ய மாட்டேன்.
ஆ ஆ ஆகட்டும்,
இது சத்தியம், சத்தியம். போய் வா
அர்ஜுனா.
மாயவா.
என்னப்பா நான் சொல்வது?
ஏன் மாமா?
பாரி குடாரத்திலே தந்தை தருமர் காவலுக்கு இருந்த அபிமன்யுடைய உயிரானது அந்த துரியோதனன், கர்ணன், துரோணர் என்று சொல்லக்கூடிய சைந்தவன் 4 பேரும் ஒன்றாக சேர்ந்து சூழ்ச்சியானது செய்து சைந்தவனுடைய கொன்ற மாலையாய் போட்டு உன்னுடைய அபிமன்னனை கொன்று விட்டார்கள்.
ஆமா, சேர்ந்து போட்டு மாமா.
அபிமன்னன் ஆண்டு மடிந்து விட்டானப்பா.
ஐயோ மாயவா, மாயவா, சதி செய்து விட்டாய் மாயவா, சதி செய்து விட்டாய்.
நானா?
உண்மைதான் மாயவா.
ஆ ஆ
அநியாயமாகவே என்னுடைய மகனை அபிமன்னனை அழைத்துக் கொண்டு வந்து அநியாயமாகவே என்னுடைய மகனுடைய உயிரை எடுத்து விட்டாய் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ
அதனாலே இதோ ஒருத்திக்கு ஒருவனாக என்னுடைய மகனானவன் என்னை தினத்தில மாண்டு மடிந்து விட்டான்.
ஆ ஆ அரவான.
மகனே செத்து போயிட்டான், அரவானு செத்து போயிட்டான்.
ஆமா, செத்து போயிட்டான்.
இதுக்கு மேல நான் மட்டும் இந்த அர்ஜுன மகாராஜன் நான் மட்டும் உயிரோடு இருப்பது நியாயமா?
ஆ அதனாலே ஆ செய்து
அதனால அக்னியான ஏகமானது செய்து அந்த அக்னியிலே நானும் மாண்டு மடிந்து விடுகிறேன். என்னை விடுங்கள் மாயவா, விடு மாயவா.
அர்ஜுனா, அக்னி யாகம் செய்து அக்னியில போய் மாண்டு மடிய போறியா?
உண்மைதான் மாமா.
நீ என்ன குலம்?
சத்தியம் தவறாத சந்திரி குலத்திலே பிறந்தவன்.
சத்தியம் தவறாத சந்திர குலம், ஓடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவர், சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள் நீங்க.
ஆமா ஆமா,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவர் தன்னுடைய மகன் அழுது விட்டான் என்று சொல்லி அழுது கொண்டு அவர் சாவறதுக்கு போகும்போது அவருடைய சாவை தடுத்து என்னுடைய மகனே மாண்டு மடிந்தாலும் நான் இந்த மாதிரி ஒரு தவறு செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணி இல்லை, அந்த சத்தியத்தை மீறுகிறாயே.
உண்மைதான் மாயவா. ஆமா ஆமா ஆமா.
அந்த பிராமணர் அந்த பெரியவராக வந்தது யார் தெரியுமா?
வயதான போலவனே ஒரு கிழவனாக வந்தது தாங்கள் யாரு?
ஆமா, அந்த கிழவனாக வந்தது நான் தான் வந்தேன்.
மாயவா, தாங்களா?
ஆமாப்பா, அர்ஜுனன் இறந்து விட்டால் பாண்டவர்கள் மீது 4 பேர் உசுரோடவா இருக்க போறாங்க, உன்னுடைய மனைவிமார்கள் உயிரோடவா இருக்க போறாங்க.
அதனாலே அதனாலே
மகனாகப்பட்டவன் தந்தைக்காக உயிர் கொடுத்திருக்கிறான்.
சரி.
அதை பெருமையாக நினைத்து சந்தனக்கட்டை குங்குமக்கட்டை அத்தனை வைத்து மகனுடைய உடலை தகனம் செய்துவிட்டு 14ஆம் நாள் சண்டை. யார் கொண்டதும் பையனை?
மாமா, என்னுடைய மகனை கொன்றவன் யாரு மாயவா?
ஆமா, சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சைந்தவ மன்னன்.
சண்டாளன், சதிக்காரன், பழிக்காரன்.
ஆமா, ஏன்னா இந்த 13ஆம் நாள் ஆரம்பிக்கும் பொழுது துரியோதனுடைய மகன் லக்கணகுமாரனை உன் பையன் அபிமன்னை கொன்னுட்டான்.
அந்த மாமா
அந்த பகையை மனசுல வச்சுக்கிட்டு என்னுடைய மகனை கொன்னுட்டான் அல்லவா, அதே போல பாண்டவர் குலத்திலே இன்னொரு மகன் சாவணும் அப்படின்ற லக்கணகுமாரனை கொன்றனாலதான் அபிமன்னனை கொண்டுக்கிறாங்க.
சாவணு. அப்படியா மாயவா?
அதனாலே ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா
அநியாயமாகவே அந்த சைந்தவனானவன் கொன்ற மாலையை போட்டு என்னுடைய மகனை மடித்து விட்டான் அல்லவா? அதனாலே இப்பொழுது நான் சொல்கிறேன், சூரியன் அஸ்தம் ஆகிறது. இந்த சூரியன் மறையதுக்குள்ளார அந்த சந்துடைய தலையை அறுக்கவில்லை என்றால் என்னுடைய பெயர் அர்ஜுனா இல்லை.
ஆ ஆ
இந்த சத்தியம் மாமா, சத்தியம்.
ஆகட்டும்.
எங்கே என்னுடைய மகன் எங்கே மாயவா?
மகனுடைய உடலை பார்க்க வேண்டும்.
உண்மை.
உன்னுடைய மனைவி சுபத்திரையும் மருமகள் சுந்தரி அழைக்கிறேன்.
ஐயோ
தங்கா சுபத்ரா,
அண்ணா
மகளே சுந்தரி, இதோ உன்னுடைய மகனாகப்பட்ட அபிமன்னன் அந்த கௌரவருடைய சூழ்ச்சியினாலே சைந்தவனுடைய கொன்றமாலையினாலே அவனுடைய உயிரானது போய்விட்டது. அபிமன்னன் மாண்டு மடிந்து விட்டானம்மா. அறிவீர்கள் சபையர்களே, அதாவது பெற்ற தாய் தந்தைக்காக அன்றைய தினத்துல போடுமா, அன்றைய தினத்துல அரவானாகப்பட்டவன் உயிர் விட்டாரு. அதே போல அபிமன்னனும் அதாவது தன்னுடைய தந்தையார் இந்த பாரத போர்க்களத்துல ஜெயிக்கணும், தந்தையார் தருமர் வந்து அரியாசனம் ஏறணும் என்பதற்காக இந்த அபிமன்னன் உயிர் விட்டிருக்கிறார். அதனால பார்க்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அபிமன்னன் மீது கொள்ளு காசு போட்டால் கருமம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும். இந்த பாவத்தை பார்த்துட்டு சும்மா போக வேண்டாம். அதாவது இந்த அபிமன்னனுக்கு கொள்ளு காசு போட மாட்டாங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா எனக்கு தங்க பிடிசூரி. அட நான் பெற்ற அபிமன்னா எனக்கு ஒரு தலைச்சரிக்கும் ஒரு பேனா சூரி. இன்னைக்கு எனக்கு தலை சொரிச்சு கொல்லி வைக்க இந்த பாவம் செஞ்ச இந்த சண்டாளிக்கு எனக்கு ஒரு தலைச்சம் உள்ள எனக்கு பஞ்சமாச்சு.
ஐயோ.
போகாதே மகனே என்று சொன்னனே. இன்னைக்கு எனக்கு ஒரு பொண்ணு பிடிசூரி. நான் பெற்ற ரத்தினமே இன்னைக்கு எனக்கு முகத்தொரிக்கும் ஒரு பேனா சூரி. இன்னைக்கு எனக்கு முகம் சொரிஞ்சு கொல்லி வைக்க ஆனா நான் பெற்ற செல்வமே எனக்கு மூத்த பிள்ளை எனக்கு பஞ்சமாச்சு. மகனே அபிமன்னா, மகனே உனக்கு சந்தன மகனே உனக்கு கட்ட வண்டி, உனக்கு ஒரு சதுரம் போல கண்ணே உனக்கு தான் அடுக்கி.
அம்மா
மாயவா மாயவா
அர்ஜுனா, ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் திரும்பி வரப்போவது கிடையாது.
கிடையாது.
செத்தவன் எழுது வந்தால் சீமையிடம் கொள்ளாது, மாண்டவர் எழுது வந்தால் இந்த வையகம் கொள்ளாது.
சரி, ஆமா,
அதனாலே உன்னுடைய மகனாகப்பட்டவன் அதாவது புறமுதுகு காட்டி, அதாவது பின்பான முதுகிலே பானம் பட்டு சாகாமல் தன்னுடைய அதாவது நெஞ்சிலே பானத்தை ஏற்றி முன்பானமானது பட்டு செத்திருக்கிறான்.
இல்லைங்களா?
சரி,
அதனாலே இந்த வீர திருமகனுடைய இந்த பணத்தை வந்து நாம் இப்படியே போட்டு வச்சிருக்க கூடாது.
சரி,
சந்தன கட்டை குங்கும கட்டை வைத்து சதுரோடு தீ வளர்த்தி அவனை வந்து வழி அனுப்ப வேண்டும்.
அப்படியா?
அதனாலே ஆகட்டும்
துணையா வருது,
ஆகட்டும் மாயவா.
ஏற்பாடு செய்வோம்.
துணையா வருது, துணையா வருது.
கொண்டாமா கொண்டாமா, போடுங்க போடுங்க
தாய் சொல்ல கேட்காத போனியேடா மகனே அபிமன்னா.
போடு போடு, ஆகட்டும் ஓடு.
அறிவீர்கள் சபையோர்களே, அதாவது அபிமன்னனாகப்பட்டவன் பாசறை காவலாளர் இருக்கின்ற பொழுது பத்ம வியூகம் என்று சொல்லக்கூடிய சக்கர வியூகமானது அமைத்து துரோணருடைய தலைமையில இந்த 13வது நாள் சண்டை செய்யறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா
அப்படி செய்கின்ற பொழுது அந்த சர்க்கர வியூகத்தை உடைக்க தெரிந்தவர் யார் என்றால் அர்ஜுனனும் கிருஷ்ணர் மட்டும்தான்.
ஆ ஆ ஆமா
ஆமா,
அப்படி இருக்கின்ற பொழுது சக்கர வியூகம் என்பது ஒரு தாமரை பூவை போலது.
ஆ ஆமா.
அந்த தாமரை பூவுல ஒரு மீன் குட்டி எப்படி துள்ளி குதிக்குதோ அது போல அந்த தாமரை பூ வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கர வியூகத்துக்குள்ள மீன் குட்டி மாதிரி துள்ளி குதிக்கிறாரு அபிமன்னன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி துள்ளி குதித்து சண்டை செய்யறாரு. ஆனால் அந்த சக்கர வியூகத்தை உடைத்து அதை வெளியில வர தெரியல அவருக்கு தெரியல.
ஆ
தெரியாது தெரியாது.
அதனால எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சதி செய்து சூழ்ச்சி செய்து அதாவது மாறுகால் மார்கை வெட்டி அதாவது அனைத்து கௌரவ சேனை படைகளும் ஒன்றாக சேர்ந்து தாக்கினார்கள்.
ஆ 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
ஏன் என்ன காரணம்? இந்த 13வது நாள் சண்டையில அதாவது லகினகுமாரன் துரியோதனுடைய மகனாகப்பட்ட லகினகுமாரனை கொன்றாரு அபிமன்னை.
ஆமா.
தன்னுடைய மகனை கொன்னுட்டானே அப்படிங்கிற வஞ்சத்தினால கௌரவர் சேனைகள்லாம் ஒன்றாக சேர்ந்து அவனுடைய உடல்களை அங்கங்களாக அங்கங்களாக வெட்டி அவனை கொன்று மலை போல குவித்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படி அபிமன்னனை கொன்றதோடு எங்களுடைய அபிமன்னன் கொன்ற மாலை நாடகமானது முடிவு பெற்றது.
ஆமா
முடிந்தது.
நாட்டுக்கு நாடு மகா நாடு அரசகரையிலே வாதிபர்கள் மற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை ஏற்பாடு செய்தார்கள்.
மகாநாடு. ஆமா.
நாடகத்தை வித்த நல்ல வளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிகர்களும் ஆண் போன பக்கம் அரசு கட்டி வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் போக வழங்கி பட்டி பெருகி பால் பானை கடந்து குட்டி பெருகி குணமாக கடந்து எலுமிச்சங்கனுக்கு எந்த ஒரு எதுகணி இல்லாமல் படிக்க இருக்கிறதோ
வந்து கடந்து
ஆமா
அவர் போல அவரது குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அத்தனையுமே விலகி இன்பங்கள் மட்டுமே நிலைக்க வேண்டும் என்று உள்ளூர் மாரியம்மன் மதுரை வீரனை வேண்டிக் கொள்கிறோம்.
விலகி
ஆமா.
எங்களுடைய நாடகம் முடிவு பெற்றது. மீண்டும் அடுத்த வருடம் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் அனைவரும் விட்டு விடுகிறோம்.
சந்திப்போம்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.